அனைவருக்கும் வணக்கம். மண் சட்டியில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குதுங்க. 2 கடுகு போடணும். கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் 2 போடணும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வெந்தயம் சும்மா கொஞ்சம் மட்டும் வெந்தயம் போடணும். வெந்தயம் தீயாமல் பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம், வெள்ளை வெங்காயம், பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் போட்டாச்சு. 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி பழம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்தது கொல்லிக்கட்டை கருவாடுங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். போட்டாச்சு. ஜாரில் வந்து கொத்தமல்லி தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி 2 பழத்தை போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இதில் ரசம் வைக்கிற புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்குறேங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றணும். தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு உப்பை கொஞ்சம் போட வேண்டியதுதாங்க. இது வந்து கொல்லிக்கட்டை கருவாடுங்க. 5 கருவாடு வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு கருவாடு 10 ரூபா, 5 கருவாடு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க. 3 போட்டு மிச்சம் 2 இருக்குது. எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணணும், எவ்வளோ வேஸ்ட்டாக போச்சு பாருங்கள். கருவாடு நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்தது தட்டைப்பயிரும் 2 பச்சை மிளகா, சொரக்காய் கொஞ்சம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட வேண்டியது தான். குழம்பு நல்லா கொதித்த உடனே இறக்கி வச்சிடணும். தட்டைப்பயிறு, கத்திரிக்காய், கருவாடு எல்லாம் போட்டு, சொரக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சுங்க. வாங்க மதியானம் சாப்பிட்லாம். சாப்பாடு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் சாப்பாடு ஆயிரும். Thank you.